மன்னவர் வாழ்க மன்னவர்.
வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்கவே.
போடு, போட்டு சாவடி. காலி அறக்கும்.
யாரு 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 யாரா
ஒரு நேரம் போல ஒரு மட்டும் மூட்டை பொட்டுன்னு வச்சுடுவோம் நான்.
யாரு யார் அடிப்பா?
ஏங்க ஒரு மாதிரி அடிக்கிற சாமான் அடி வாங்குது.
யார் அடிப்பா? ஏய், என்ன சாமானு?
அப்புறம் பூச்சின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
என்னடா சாமானு வச்சுக்கிற?
உள்ள வச்சுக்கிறேன் சாமான்.
என்னது என்னது?
பாயா
ஏய், என்ன
நான் பார்த்துட்டே இரு. முட்டை வந்துச்சுன்னா நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
என்ன முட்டது?
பாம்பு முட்டாயே வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டாய அய வந்துக்கிறியா? பாம்பு முட்டை.
அப்புறம் குஞ்சு போச்சு.
ஏய், மலையை ஆடுமா அறிவட்டவன
ஐயா விடு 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 விடுங்க. இது மாதிரி இவ்வளவு கோவப்படுறீங்க, விடுங்க.
என்ன சொன்னாவ?
ஐயா, தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்துக்கு குணம் சொல்லுவாங்க. தவறு செய்யாத உலகத்துல மனுஷன் யாரும் பிறக்கவே முடியாது.
எப்படிடா?
செய்தது தவறு மனசால நினைச்ச போது மீத்த தவறு யாரும் பண்ண போறது கிடையாது.
ஓ,
நீங்க இல்ல, நான் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்த மொதல் எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் ஐயா.
அப்படியா?
கோவத்தால ஒரே ஒரு மயிர் இழை கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதானம், அமைதி, பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டி இருக்கலாம்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்படியே சொல்லியிருக்கிறார்.
இருந்தால் அப்பவே
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வையா.
கட்டிடம் அடடே. எங்க ஐயே?
ஐயில
ஏய், மிச்சு குடும்பிச்சு
உட்காருங்க.
அமெரிக்கன் மாமன்னா மாமா மன்னனா?
அவர்கள் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவரே மன்னவரே மன்னவாரி துள்ளும்.
ஆமா, இன்றத்துக்கு எதுவும் இல்ல, மன்னவர் துண்டு ஏய், வரு வர வர.
சொல்லுடா மன்னவாரி நான்.
ஏன் கோபப்படாத ஐயா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
டேய், என்னடா ஆரம்பத்திலே
ஏய், என்னடா
பீரோ துணி மாட்டிக்கிட்டு பாரு பையார.
வீரவா?
எது எது பீரோ ஸ்டீல் பீரோவா மர பீரோவா?
டேய், யாரவா?
ஸ்டீல் பீரோ.
ஏன் போல்ட் லூசா போய்தா?
ஐயா பேனை கொஞ்சம் டைட்
பேனர் பேனர் போடுவேன்.
ரைட் பண்ணுவேன்.
சரி சரி, விடுங்க விடுங்க, கோவப்படாதீங்க ஐயா, உட்காருங்க. கோவப்பட்டா ஏய்
உசு வரும்,
வரும்போது பாரு உனக்கு இப்போ
பாத்துனே ஆத்திரப்படாத ஐயா, விடு. ஆத்திரப்பட்டா
ஆய் வரும்.
அடிக்கிற அடியில வரும்போதுடா உனக்கு.
பிச்சுக்கின்னு வரணும் இப்போ.
அதானே நேரில் விடுங்க.
சரி விடு விடு விடுங்க விடு.
ஏன்னா நேரம் பார்த்து வந்தீங்க?
புரியல,
ரெண்டு பேரும் யார் நேரம் பார்த்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
ரெண்டு பேர்ல உன்னதாண்டா.
என்ன கேக்குறீங்க?
ஏன் கால தாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
சத்தாண்டா சேகர் நீ
ஏய், உனக்கு என்ன நேரம் ஆமாண்டா.
என்னங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. யார கேக்குறீங்க?
உனதாண்டா.
என்ன கேக்குறீங்க?
ஏன் நேரம் ஒத்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேக்குறது?
நானு.
கேளு.
ஏய், என்ன கேட்டுக்கிற?
அம்மால சுத்து போயிட்டு போதா.
அடக்கிறான் பாரு மீடியா.
நான் என்னன்றா, மன்னர் போல் நடந்துக்கோ, பிள்ளைங்க மாதிரி நடந்துக்காத.
நீதான் நடக்கிற இப்போ.
சப்ப வரல, அதான் ஈத்துக்கு நடக்கிறான்.
தப்ப வரலையா?
பாரா ஐயா ஐயா,
தப்ப வரலையா?
நீ உட்காரு, ஓய் உட்காரு ஓய்
உட்காருங்க. ஏய் ஓயா,
யாரு?
அப்படின்னு சொல்லி சாமி ஒரு தெய்வம் என்ன மச்சான் சகல தலை
ஓஹோய் ஓஹோய், மச்சானா?
சகலையா?
தலை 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 தலையா
டேய் சகலையா?
அவனா தாண்டா நீ உதப்படுறது.
சகல
தலை தலை உட்காரு.
சொல்லு மாமாவா?
மாமா கோவப்பட்டுக்கணும். மாமன்னாரு கேளு.
ஆ மயருகிட்டா.
ம் ஆ
டேய் உனக்கு என்ன நேரம்?
அண்ணாட்டு பாக்குறேன், என்ன கட்டு பதில் சொல்றியம்மா நேரம் தெரியுமா?
என்ன இது? என்ன துள்ளி விழுகிறான்?
ஆமா, கோபத்துல என்ன தப்புன்றீங்க நீங்க?
ஏன்
யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். ஆனா கேள்வி கொண்டான பதில யோசனை செய்து சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
எப்படி?
இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீங்க பதில் சொல்லுங்க.
கேள்வி என்ன? நீங்களா?
ஐயா, நீங்க தவறா நினைக்க கூடாது.
நான் தானே கேள்வி கேட்கணும்.
யாரா இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கையில கேட்டு தெரிஞ்சுதான் தப்பு கண்டிப்பா கிடையாது.
நீ அப்படி வரியா?
அதேதான் அதேதான்.
கேட்க போற கேளுங்கடா.
ஏய் அவுத்து வந்துடுறா. ஏய் நேத்தா
ஏ பேண்ட் லூஸ் ஆகுதியா? சும்மா அவுத்து ஓதுறேன், லூஸ் ஆகுது யாரும் கேட்டுன்னு வந்து சாமியா கேட்கணுமா?
கேளு கேளு கேளு.
கேள்றா.
பார் 29 மா வரணும்.
29 மா வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில 29 மா வரணும். ஆனா பதிலும் விளக்கும் பொருள் அதிலே அடங்கிருக்கும்.
அடங்கிருக்கணும்.
ஆமா,
அப்பேற்பட்ட கேள்வி கேளு.
அதான் கேள்வி.
என்ன கேட்டப்பா?
29 மா வரணும். 1 2 5 10ன்னு கூட்டும் போது எண்ணிக்கையில 29 மா வரணும்.
சரி,
பதிலும் விளக்கும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அடங்கிருக்கணும்.
அதான் கேள்வி. பதில் சொல்லுங்க.
தெரியலண்ணா எனக்கு.
தெரியாதாலும் இன்னத்துக்கு போயிட்டு
சாப்பாட்டுக்கு வரண்டா. அறிவட்டவன்.
நீ உட்காருங்க. இப்ப அதுக்கு உண்டான பதில் விளக்கு நான் சொல்லிட்டேமா.
சொல்லு.
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாள் 3 வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா. சாப்பிடணும்.
3 வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ரெண்டு பேருக்கும் ஒரு கையாச்சு போடுவோம்.
ஒரு நாள் நான் மட்டும் உம்மளை பேசிட்டுன்னு துண்ணுவோம்.
ஊராரு விதவிதமா நமக்காக செய்யறாங்கடா,
கையடிச்சா கையடி
உண்மையா?
அது வீணாக்கலாமா?
யாரா இருந்தாலும் வாழ்க்கையில போதும் சொல்றது எதுனா எஞ்சான் உடம்புல ஒருத்தன் வயிறு நம்ம சாப்பாடு மட்டும்தான்டா. தானத்துல 31 தானங்களா தலை சிறந்தானம் எது தெரியுமா? எதையும் எதிர்பார்க்காத வந்தவங்களுக்கு பிற பசி போகக்கூடிய அன்னதானம்.
அன்னதானம்.
அது ஒண்ணு கூட பார்க்காம நாடக்கார மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தனியா வீட்டுல உட்காந்து உங்களை கொய்கிற
யாரு?
சரி, உனக்கும் மனைவி சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்யற.
சரி,
அன்னைக்கு 4 பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
வருவாங்க.
நீ போட்ட கையடிச்சு அவங்க 4 பேருக்கு பத்துமா பத்துமா பத்துமா?
அது எப்படா பத்தாத? பத்தாதுடா. டே பத்தாதுடா.
சும்மா தாலி ஆறப்ப பத்துமாயா? 29மா சொன்னா அதுல 10 மா வந்துச்சு.
ஆமா, 10 மா வந்து விட்டது.
ஆத்மா இல்லங்க அம்மா வந்துக்குது வந்துட்டா மீதிய
ஏய் 10 மாடா. 19 இருக்குது.
மீதி 19 மாகுது. இப்போ ஒரு சின்ன பையனை எடுத்துக்கோ,
அத பாரு.
குழந்தைடாவா? குழந்தைடா குழந்தைடா.
குழந்தை எடுத்துக்கோ, படியில அவன் எடுத்துக்கோ. அவனுக்கு வந்து தேனு மேல ரொம்ப ஆசை
இருக்காத குழந்தைக்கு
ஏய் யாரா இன்னைக்கு பிறந்த குழந்தை வந்து நாளைக்கு சாக போற பெருங்க வரல தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது.
கிடையாது.
எல்லாருக்குமே தேனை ரொம்ப பிடிக்கும். ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
முட்டை எப்படி சாப்பிடுவீங்க?
உள்ளங்கையில ஊத்தி நக்குண்டா.
நக்கற பையன்.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை. ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான்.
நிக்கிறா குழந்தை.
தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்க.
கண்ணு இருக்கு.
கீழே இருந்து அந்த பையன் மேல பாக்குறான்.
சரி,
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா
குழந்தைக்கு எட்டு மாடா? உனக்கே எட்டாது. எப்படிடா எட்டு? குழந்தைக்கு எட்டாதுடா.
எட்டுமா எட்டுமா?
எட்டாது எட்டாது.
8 மா.
8மா?
ஆ, முதல்ல 10 இந்த 8 வந்துட்டா மீதி.
ஆமாண்டா. 11.
மீதி 11 மாகுது.
இருக்குது.
இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது, காட்டு பூனை, கருப்பு பூனை.
மூணு இருக்குது. ஆ ஆ ஆ, கருப்பு. ஆ ஆ ஆ.
எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
ஏய், வெச்சலிக்குதுடா.
ஏய், யாரு சுண்டெலி எலி இருக்குதா இல்லையா?
இருக்குதுடா.
அதோட விடு. வரப்பேலி சுண்டெலி பேசி எலி நிக்குது.
ஏடா அப்படி சீரி வீதாவா?
பின்னா பின்னா.
எங்க வீட்டுல பூனைக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
ஆ சரி.
இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலி ஆண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
பூனை வந்து ஆ, அது எப்படி அஞ்சா? ரெண்டுக்கு பகடை எப்ப பார்த்தாலும்.
மனிதனுடைய வாழ்வாதாரம் இருக்க இடத்தை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்கார வீட்டு பிணை பார்த்து அஞ்சுமா?
அஞ்சாதே.
அஞ்சுமா?
அஞ்சாது.
அஞ்சுமா?
அஞ்சாதுடா.
ஏய் மாயா அஞ்சுமா?
ஆமாண்டா, 5 மா வந்து விட்டது.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா வந்துக்குது.
ஏய், 5 மாடா.
வந்துட்டா மீதி.
ஆ ஆ, 6.
மீதி இருக்குது. இந்த நான் சொல்ற கதையில ஆறுமா?
6.
ஆமாங்க. இப்ப நான் கதை சொல்லிக்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற.
ஆமா.
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
சரி சொல்லு.
ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை நான் சொல்ற கதையில வருது.
சொல்லு.
சரியா? மீதி இருக்கிறது ஆறுமா?
6.
உன் மொண்டாட்டி தேவடியா.
என்னது?
ஐயோ ஐயோ, கோபப்படாதீங்க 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 கோபப்படாதீங்க.
ஏய், சொல்லாமடா. நான் யாரு? எப்பேற்பட்டவன்?
ஒரு பேரரசர் உங்க மனைவியை பார்த்து வேலைக்கார பையன் ஒரு தகாத வார்த்தை சொல்லாமா?
சொன்னப்பா.
கதையில கதையில
என்னது? கதிரி தான் வருதா?
நிஜத்துல சொன்னா தலை தங்குமா?
அதானே.
இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பெத்தவங்க கதை சொல்லுவாங்க, ஏ கதையில பேய் வந்து பூதம் வந்து வருமா?
வராத.
அத போல கதையில
கதிரி தான் வருதா? சரி சொல்ற.
உக்காரு உக்காரு உக்காரு. அவன் சொன்னது போல கதையில உன் பொண்டாட்டி யாரு?
ஆ, எப்படியா? ஏய், என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க?
நாங்க பப்புனு பேசுறோம்.
ஆ
எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஆ ஆ, யாரு?
உங்க அத்தா லூசு. நாங்க
அதே கதையில என் பொண்டாட்டி பத்தினி.
ம், பாடுறா.
இப்படி வா ராஜா. அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் அதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது.
கதை வராதா?
நீ வெடி வெடி நேரத்தினால யாரும் கதை புரியாது.
எனக்கே ஒண்ணும் புரியலையா?
பெரியவங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
நானு அது கிரேதாயுகம், அது ராமாயண திரேதாயுகம்.
ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு. ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
அது எப்படா டேய்? ஹரிச்சந்திர புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்சம் இது வேறு, அது வேறு, ரெண்டும் ஒன்னா சேராது.
சேராதுல்ல?
ஆஹா,
அந்த மாதிரி நான் சொல்ற கதைக்கு ஐயா மொண்டாட்டி யாரு?
எப்படியா? ஏய், ஆ ஆ ஆ
கதையில கதையில கதை. என் மொண்டாட்டி பத்தினி. இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியா அண்ணா, என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
ஆ, அது எப்படி மனசார ஆறாதுடா.
ஆறுமா?
ஆறாது.
ஆறுமா?
ஆறாதுடா.
ஆறுமா சொல்றான் பாரு.
ஆமாண்டா, ஆறுமா வந்து விட்டது.
ஆறுமா மொத்தம் 29 மா வந்துச்சான்.
சரியா போச்சுடா.
பதில் விளக்கம் புரிஞ்சிச்சான். இதான் கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படி அதுதான் உட்காரத்துல உன் பக்கத்துல.
இருக்குடா உனக்கு.
அட விடுங்க, அவன் தான் சொல்றான், நீ அதிகமாக ஊ போட்டு கிடக்குறீங்க. வந்த விஷயத்தை பேச மணி ஆகுது பார்.
இந்த இன்பம் நாட்டை
சைலண்ட் சைலண்ட். எவ்வளவு நேரம் சிரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிரிக்க, மற்ற அமைதியா தயவு செய்து கதையை எந்த அளவுக்கு அமைதியா இருந்ததோ அந்த அளவுக்கு நாடகம். தயவு செய்து அமைதி, சைலண்ட் பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத படம். ஐயா கம்னு இருங்க. மழை போல பெய்யுது பனி, நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு.
என்னடா
தயவு செய்து அமைதி, சைலண்ட். காசு பணமா கேட்கறோம், அமைதியை மட்டுமே கேட்கறோம். அமைதி, சைலண்ட், பேசு.
இந்த இன்பம் நாட்டை
சைலண்ட்.
எல்லாம் அமைதியா இருக்கிறாங்கடா. நீ தானே கூச்சல போடுற.
ஆனா சரி, பூனை காசுங்க. ஆனா நீ யாரு செங்கோலவி?
சரியான கொழுவிடா நீ.
நீங்க அடி வெட்டில பேசுற வசமான உட்காந்துக்கிற மக்கள் காதல கதை நான் புரியும்.
நீ தானே கொழுவி.
பேசுற மக்கள் அமைதி பண்ண வாய் திறந்தா கேளு விடு.
புறவாய போதும். இந்த இன்பம் நாட்டை டேய் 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 டேய்,
என்ன முட்டுதே? ஐயோ என்ன?
நான் பேசுறேன்ல, ஊங்கட்ட வேண்டியதானே
நீ போய் பேத்து போய் கத்தி கிடக்குற.
போய் பாயுது
இந்த மூடுறா வாய் என்ன மூடிக்கணும்?
தர்ற வாய. இந்த இன்பம் நாட்டை இன்ப சேகர மன்னன் எந்த பெயரால் சிறப்பாக என்னடா?
ம் ஆமாங்க, கொஞ்சம் இப்படி வாங்க. டேய் எவத்தோலாம் நீங்க என்ன பேசுகிற? எவனோ செத்தம் எவனோ அழுத கட்டி அங்க செக் வழக்கு மாதிரி அங்க போய் நின்னு ஏய் என்ன பேசுறாங்கன்னு முறைகிற நீ? என்ன அம்மால பார்த்தா ஒண்ணு வச்சுட்டு வச்சுக்க அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் உங்களை இங்கேயே பேய் நீ. என்ன உடம்பு பேச்ச தூக்கி சாட்டில் இருந்தாங்க உங்களை டிச்சு வச்சுக்க. வரியா வரியா?
ஏய் வாடா வாடா
ஒரு மன்னர் வாசக பேசுறாருன்னா எதுல இருக்கும்போது ஆமாங்க உண்மைங்க சரிங்க இல்லைன்னு சொன்னா பேசுறவங்க வசனம் வரும்.
வாடா வாடா.
அதை விட்டுட்டு ஏய்
ஏய் வாடா, அவன் சின்ன பையன்.
எது அதுவா?
ஆமாடா,
அது போட்டா 7 ஊருக்கு ஆகும் போல.
உடம்பு தானே பேச போச்சு.
சரி பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை
அவரு பேசுனா நீ அவரு விட்டு பேசுப்பா.
என்னடா உங்களுக்கு?
நான் என்ன உன் பஞ்சாயத்துக்கு வந்தேன், நான் உன் பேச்சுக்கு வந்தேனா? நம்ம நீ சைலண்டா தான் இருக்கிறேன். நீ என்ன ஊருக்கு ரவுடி மாதிரி
டேய்
பேசுறான்.
டேய் டேய் பூவே, டேய் உனதாடா.
ஒரே குட்டிவா உடலுக்கு உண்டான வெளியே வந்துடும். ஏய் சுத்தம் பண்ணியா ஓவரா பேசுனீ நீனா? ஏய் அடிக்கிறடி மொத்த சொக்கா சூத்தால கையில விடுங்க.
ஏய் ஏய் யாராமா?
அடிங்க.
ஏய்
ஏய் எப்படியா கம்மியா பேச்சு தானே
என்னடா?
நான் ஓவரா பேசினு கம்மின்னு சொல்றேன்.
சரி விடா.
ஏய் எடுக்கிட்டா சாமா எடுக்கிட்டா அழுவுல ஆட்டமாக்குதுன்னு பாக்குறேன்.
ஏய் வாடா.
இல்லைன்னா மூஞ்சி கிஞ்சில தூங்கி போடும்.
ஏய் உன்னோட வயசுல பெரியவனா அவன், விடுறா.
வயசுல பெரிய ஆளா இருந்தா அவனுக்கு அந்த கோழி கறிக்கா, எனக்கு அந்த கோழி கறிக்கா.
சரி விடு, நான் சொல்றேன்ல.
ஓவரா பேசுனது ஏதோ வாத்திக்கு மரியாதை கொடுத்து போய்
என்ன பாடுறா, என் முகத்தை பாடுறா.
நான் மூஞ்ச சூத்த பார்த்துன்னு வர்றாங்க.
ஏய் சொல்றா.
விடு விடுங்க ஐயா. ஐயா கொசுக்குள்ள கும்பலைன்னு யாருக்கு தெரியும்? நீங்க பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை
எத்தனை பேர்தான் சொல்லிருப்ப நீ? வந்ததுல இருந்து 7 8 முறை சொல்லிட்டேன். இன்ப பெரிய நாட்டை, இன்ப பெரிய நாட்டை, இன்ப பெரிய நாட்டைன்னு.
ஏண்டா முதல்ல தானே வரணும்.
நான் முதல்ல அப்ப பப்புனு வேஷம் வரணுமா?
ஏய் உன்ன வார்த்தை சொல்லுடா, நான் சொல்ல வேண்டிய வார்த்தை.
நான் பின்ன வந்து அரை மணி நேரம் ஆகுது, பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை
ஏய் வாடா டேய் போ, டேய் டேய் வாடா வாடா வாடா.
எதனா பேசுங்க, வாடா நீ.
சரி சரி விடு, வா வா.
சும்மா நான் மறுபடியும் இதுதான் பண்ணி நாட்டு பேசு.
ஏண்டா ஆரம்பத்திலே சொல்லணும்டா.
ஏங்க எல்லாம் சொல்லியாச்சு, பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை
சத்தியமா நான் டெக்ஸ் ஆயிடுவேன், பயங்கரமா டெக்ஸ் ஆயிடுவேன் நான். ஐயோ கையில வேற உதறுது, மறந்துட்டு இருக்கிற எத்தனை இருக்கான் நான் கையில அதை விட்டுன்ட்டு நான் வேற எதனா பேசு.
சுகர் மாத்திரை இல்லையா? ஐயோ, இன்பபுரி நாட்டை விட்டுடு.
விடு.
சீரு செரு போடுனா சிறப்பு சிறப்பு.
டேய் யாரா அது செருப்பு சிறப்புன்றேன். பேசுங்க.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் சொல்ல முடியுமா ஐயா?
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையில்லையே.
சிரத்திலே மணிமுட்டடித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சாந்தம் என்று சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுநலமே கருத்தில் கொண்டு நல்லாட்சி புரிகிறார் நாடாள வேண்டிய நாட்டு மா மன்னர் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்த இந்த தருணத்தில் முறையிட்டு பார்த்தாலும் தங்கள் ஆட்சியில் குறை என்பதை கடுகளவும் காண முடியாது கொற்றவா.
இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து 3 குழந்தைகளை
இருந்தாலும் முடிந்து
மூன்று
ஈன்றெடுத்தேன்.
3
செல்வங்கள்.
2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
ஆஹா குழந்தை எப்படி?
ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டினேன் சுகுந்தன் சுகுமாரன்.
மாறல்.
பெண் குழந்தைக்கு சங்கீதா. ஆண் பிள்ளைகள் வெளிநாடு சென்றார்கள் படிக்க.
சங்கீதா. ஆஹா
படிப்பு முடித்து விட்டு இன்னைக்கு வீட்டுக்கு வராங்கடா.
இச்செய்தியை பாருங்கள்.
மனைவிக்கு சொல்லணும்.
போ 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 போ.